ஊட்டச்சத்து குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் வகையில் சேலத்தில் செவிலியர் பயிற்சி கல்லூரி மாணவ மாணவியருக்கு நடத்தப்பட்ட பயிற்சி முகாம் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
உணவே மருந்து என்பதே நம்முடைய பாரம்பரியமாக இருந்து வந்தது. இதனை மறந்து துரித உணவுகளை தேடி துரத்துபவர்களாக அனைவரும் மாறிவிட்ட நிலையில் அதற்கு இலவச இணைப்பாக சர்க்கரை நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய் பாதிப்புகள் ஏற்பட்டு விடுகின்றன. உணவு உண்பதற்கு முன்பாக மிட்டாய்கள் போல மாத்திரைகளை அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாய நிலைக்கு முதியவர்களைப் போல நடுத்தர வயதினரும் மாறி வருகின்றனர். மேலும் பதின் பருவத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் பலர் ஊட்டச்சத்து மிக்க உணவை எடுத்துக்கொள்வதும் குறைந்து கொண்டே வருகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஊட்டச்சத்து மிக அவசியம் என்கிற நிலையில் தேசிய ஊட்டச்சத்து மாதமான செப்டம்பர் மாதத்தில் ஊட்டச்சத்து குறித்த சரியான தகவல்களையும் விழிப்புணர்வையும் அனைவரிடமும் கொண்டு சேர்க்க வேண்டும் என மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக ஜேசிஐ தன்னார்வ அமைப்பின் மூலமாக சேலத்தில் செவிலியர் பயிற்சி கல்லூரி மாணவ மாணவியருக்கு ஊட்டச்சத்தின் அவசியம் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. அவசர காலங்களில் நோயாளியுடன் அதிக நேரம் செலவிடும் செவிலியர்களுக்கு ஊட்டச்சத்து பயிற்சி அளித்தால் அதன் பலன் பெரும்பாலானவர்களை சென்றடையும் என்பதால் இந்த விழிப்புணர்வு மேற்கொள்ளப்பட்டதாக கூறுகிறார் ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஜெயந்தி.
உணவே மருந்துன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பேஷண்ட்ஸ் கூடயும் க்ளோஸாக இருந்து ஒர்க் பண்ணுறது நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ் அண்டு டாக்டர்ஸ் தான். அவங்களுக்கு எந்த அளவுக்கு நியூட்ரிஷன் முக்கியன்றதை மிக சிறப்பாக இந்த கிளாஸ் கிளாஸ் அண்ட் செஷன்ஸ் மூலியமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம்.
காலை உணவை தவிர்ப்பதும் ஒல்லியான உடலமைப்பிற்காக உணவை மிக குறைவாக எடுத்துக்கொள்வதும் இளைஞர்கள் சிலரின் பழக்கமாக உள்ளது. இதை கைவிட்டு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை எவ்விதம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது குறித்து நிபுணர்கள் பயிற்சி அளித்தனர். இதன் மூலம் ஊட்டச்சத்தின் அவசியம் குறித்து தெரிந்து கொண்டதாக மாணவியர் தெரிவித்தனர்.
எப்படி நியூட்ரிஷன் மினரல்ஸ்லாம் இது ப எடுத்துக்கணும், எப்படி நம்மளோட ஃபுட்டை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நிறையா விஷயம் கற்றுக்கிட்டோம். நியூட்ரிஷன் பேலன்ஸ் ஆகிற மாதிரி ஃபுட் எடுத்துக்கணும். அதே மாதிரி டெய்லியும் வந்து எல்லோ, க்ரீன், ரெட் கலரான ஃபுட்டை வந்து கண்டிப்பாக சேர்த்துப்போம். ரெயின்போ கலர் ஃபுட்டை நிறையா சேர்த்துப்போம். கார்போஹைட்ரேட்ஸ், ஃபேட் எல்லாம் இருக்க மாதிரி சேர்த்துப்போம்.
எனக்கு தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா தான் நான் என்னோட பேஷண்ட்க்கு எஜுகேட் பண்ண முடியும். அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டில் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷ்னலோ கலோரிஸோ அவங்களுக்கு எவ்வளோ வேணும், எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் எடுத்துக்கணும் அப்படின்றத நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். மேக்ஸிமம் பேஷண்ட்டாக வரவங்க டயபெட்டிக் பேஷண்ட்டு, ரொம்ப வயசானவங்க வருவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம அதை பற்றி கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயம் இப்போது முருங்கைக்கீரை இந்த மாதிரி அதை எப்படி எடுத்துக்கணும், எவ்வளோ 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 குவான்டிட்டி எடுத்துக்கணும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருந்தால் தான் நான் என்னோட பேஷண்ட்க்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்.
வேகமாக மாறிவரும் தொழில்நுட்பம் நினைத்த இடத்தில் சொடுக்கு போடும் நேரத்தில் விரும்பிய உணவை வாங்கி உண்ணும் வசதியை கொடுத்துவிட்டது. எனினும் விரும்பிய உணவு எல்லாம் நம்முடைய வளர்ச்சிக்குரியதா என அறிந்து உண்ண வேண்டும் என்பதே ஆரோக்கிய தலைமுறையை வலியுறுத்தும் சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.